Hi, rose petal tassel எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நீங்கள் நான் டபுள் கலரில் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ரவுண்டு வேணுமோ அந்த ரவுண்டுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது ரவுண்ட் ஷேப்பில் தான் நீங்கள் கிளாத் எடுக்கணும். So right side right side face பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு கிளாத்தையுமே வச்சுட்டு நீங்கள் வந்து 1/4 இன்ச் இருக்கிற மாதிரி சுற்றிக்க அடிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு சுற்றி ரவுண்டாக 1/4 இன்ச் கேப் விட்டு அடிச்சிருங்க. ஸோ இந்த ரவுண்டு வந்து உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் எவ்வளோ டயமீட்டருக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எடுத்திருக்கிற ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரவுண்டு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சில் 5 இன்ச் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பக்கம் வந்து நடுவில் ஹோல்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த பக்கம் அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் ரெண்டில் ஏதாவது ஒரு பக்கம் சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க கிளாத்தை. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அந்த ஹோல் வழியாக நீங்கள் உங்கள் கிளாத்தை ஃபுல்லாக திருப்பிக்கோங்க. ஸோ திருப்புறதுக்கு முன்னாடி இங்கே எல்லாமே நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு ஈஸியாக அந்த ஷேப் வந்து திரும்பி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி ஸ்லிட்டு மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போது இந்த கிளாத்தை நீங்கள் இந்த மாதிரி right side to wrong side திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா அயன் பாக்ஸில் வச்சுட்டு நீங்கள் ஒரு அயன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷேப் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். நான் அயன் பண்ணாமல் தான் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு அயன் கொடுத்துக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு வந்து அந்த ஷேப் கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நடுவில் வந்துட்டு உங்களோட ரோப்பு வந்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த பக்கம் ஹோல் இருக்கும், அதனால் அதுக்கு ஆப்போசிட் சைடு நடுவில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட ரோப்பை வந்து கரெக்டாக அங்கே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி சென்டர் வச்சுட்டு ஒரு ஸ்டிச் வந்து ஃபஸ்ட் போட்டுக்கோங்க. கரெக்டாக சென்டரில் போடுங்க. ஸோ டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போது இந்த டைரக்ஷனில் இருந்து ஒரு ஃபோல்டு, அதே மாதிரி இந்த டைரக்ஷனில் இருந்து ஃபோல்டு கொடுத்து சென்டரில் ஒரு ஸ்டிச், இப்படி சென்டரில் ஒரு ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக சென்டரில் கொடுங்க.
அதுவும் டபுள் ஸ்டிச் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா நீங்கள் ஹேண்ட் நீடில் எடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் நீடில் எடுத்துக்கோங்க. 4 லேயராக வந்து உங்களோட த்ரெட்டை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் வந்து நீங்கள் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக அந்த சென்டர்லேயே தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த எண்டு வரைக்கும் ரன்னிங் ஸ்டிச் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரிங்க் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ட்ரிங்க் ஆகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். நல்லா அழகாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். ஒரு 3 to 4 தடவை ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் லாக் ஸ்டிச் கொடுப்பீங்க இல்லையா, லாக் கொடுப்பீங்களா, அந்த மாதிரி இப்படி நீடில் உள் பக்கமாக கொடுத்து இங்கே நல்லா உங்கள் த்ரெட்டை வந்து லாக் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா லாக் கொடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா உங்கள் ஃபேப்ரிக்கை இந்த மாதிரி உள்பக்கமாக இப்படி திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான பெட்டல்ஸ் வந்து ரெடியாகி வந்துடும். ஸோ இது பார்க்குறதுக்கு ஒரு ரோஸ் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி டேசல் உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.